இஸ்ரேல் ஈரான் இரு நாடுகளுக்குள் என்னதான் நடக்கிறது? ஈரானின் அணுசக்தி தளங்கள் மற்றும் ராணுவ தளபதிகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய நிலையில், அதற்கு பதிலடியாக ஈரான் நேற்று அதிகாலை ஏராளமான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை இஸ்ரேலின் மீது ஏவியது. இதில் 3 பேர். மேற்காசிய நாடுகளான இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே கடந்த 45 ஆண்டுகளாக மோதல் நிலவுகிறது. இஸ்ரேலை தனி நாடாக ஏற்க ஈரான் மறுக்கிறது. அதை பாலஸ்தீனத்தின் ஆக்கிரமிப்பு பகுதி என்றே குறிப்பிடுகின்றனர். இரு நாடுகளுக்கும் இடையிலான சண்டை 2023 தீவிரமடைந்தது. அப்போது பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினர். இதில் 1200 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். 250க்கும் மேற்பட்டோர் பிணை கைதிகளாக ஹமாஸ் படையினரால் பிடித்து செல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தால் ஆத்திரமடைந்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு காசா மீது போர் தொடுத்தார். அதன் பிறகு கடந்த வாரம் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் தாக்குதலை இஸ்ரேல் துவங்கியது. நூற்றுக்கணக்கான போர் விமானங்கள், ட்ரோன்கள் ஈரானுக்குள் பாய்ந்தன. ஈரானின் அணு ஆயுத தளங்கள், ராணுவ தளங்கள் மீது குண்டுமழை பொழிந்தன. இதற்கு முன்பே தயாராக இருந்த மொசாத் உளவாளிகள் ட்ரோன்களை ஆக்டிவேட் செய்து ஈரானின் வான் பாதுகாப்பு கட்டமைப்பை செயலிழக்க செய்ததால் இஸ்ரேலின் விமான தாக்குதல் எதிர்ப்பின்றி நடந்து முடிந்தது. 3 ராணுவ தளபதிகள், அணு விஞ்ஞானிகள் உட்பட 78 பேர் உயிரிழந்தனர். 320க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இஸ்ரேலின் தொடர்ச்சியான வான்வெளி தாக்குதல்களும் ஈரானின் பதிலடி நடவடிக்கைகளும் இரு நாடுகளின் தலைநகரங்களை நாசமாக்கும் ஆபத்தை உருவாக்கியுள்ளது.